சுய சோதனை செய்வோம். Praise the Lord. பாவம் நம்மிடம் இல்லை என்போம் என்றால் நம்மை நாமே ஏமாற்றிக் கொள்வோம், உண்மையும் நம்மிடம் இராது. மாறாக நம் பாவங்களை நாம் ஒப்புக்கொள்வோம் என்றால் கடவுள் நம் பாவங்களை மன்னித்து குற்றம் அனைத்திலிருந்தும் நம்மை தூய்மைப்படுத்துவார். ஏனெனில் அவர் நம்பிக்கைக்குரியவர், நேர்மையுள்ளவர். ஒன்று யோவான் ஒன்றாவது அதிகாரம் எட்டு மற்றும் ஒன்பது இறை வார்த்தைகள். இவ்வுலகில் பிறந்த எவரும் நான் ஒரு பாவமும் செய்யவில்லை என்று சொல்ல முடியாது. அப்படி சொன்னால் அவன் பொய்யனும் தன்னைத்தானே வஞ்சிக்கிறவனுமாய் இருக்கிறான் என்று விவிலியத்தில் நாம் பார்க்கின்றோம். பாவம் செய்வது இயல்பு. ஆனால் நான் பாவமே செய்யவில்லை என்று சொல்வதுதான் தவறு. நான் பாவம் செய்தாலும் என் தேவன் அதை மன்னிக்க தயாராக இருக்கிறார். அதற்காக தானே உலகத்திற்கு வந்தார் என்ற மன உறுதியுடன் நம் பாவங்களை ஆராய முற்பட்ட உடனேயே இதற்காக காத்து கொண்டிருக்கக்கூடிய நம் தேவன் நம் பாவங்களை நமக்கு நினைப்பூட்டுவார். பாவ மன்னிப்புக்கான இந்த முயற்சி வெற்றியின், அதாவது மீட்பின், ரட்சிப்பின் முதல் படி என்று ரோமையர் பத்து ஒன்பது பத்திலும் திருப்பாடல் முப்பத்தி ரெண்டு ஐந்திலும் நாம் வாசிக்கின்றோம். ஓட்டப்பந்தயத்தில் வெற்றி பெற நினைப்பவன் பல முயற்சி படிகளை தாண்டி செல்ல வேண்டும். முறையாக அவைகளை செய்தால்தான் அவனால் வெற்றி பெற முடியும். அதே போல நாமும் கூட அழியாத வெற்றி வாகை சூட வேண்டும் என்றால் முதல் படியாக பாவத்தை குறித்ததான சோதனையை செய்ய வேண்டும். தாமஸ் ஆல்வா எடிசன் மின்சார விளக்கை கண்டுபிடிக்கும் சோதனையில் ஏறக்குறைய ரெண்டாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி நான்கு தடவை முயற்சிகளை, அதாவது பல்புகளை உடைத்துதான் நஷ்டப்பட்டுதான் மின்சார விளக்கை கண்டுபிடித்தாராம். ஆனால் நாம் செய்யும் இந்த சோதனையில் நஷ்டம் என்பதற்கே பேச்சில்லை, லாபம் மட்டும்தான், வெற்றியை மட்டும்தான் காண்போம். நினைவு தெரிந்த நாள் முதல் இப்பொழுது வரைக்கும் நாம் செய்த தவறுகளை ஒவ்வொன்றாக நாம் நினைத்து பார்க்கும் பொழுது தூய ஆவியானவர் நமக்கு உதவி புரிவார். அப்பொழுது நமக்கே தெரியாத, இதுவரை தவறு என்று நாம் நினைக்காத காரியங்களை அவர் நமக்கு சுட்டி காட்டுவார். அதை நாம் ஆராயும் பொழுது அது நமது கோபமாக இருக்கலாம், தற்பெருமையாக இருக்கலாம், பொறாமையாக இருக்கலாம், பொய்யாக இருக்கலாம், சிறு சிறு த திருடுகளாக இருக்கலாம். இவை அனைத்தையும் நம் உறவுகளுக்கும் நமக்கும் இடையே இருக்கக்கூடிய உறவில் விரிசல் ஏற்பட காரணம் என்பதையும் அறிந்து கொள்ளலாம். என்ன அருமையான காரியம்! ஒரே கல்லில் இரண்டு மாங்காய் என்ற பழமொழி உண்டு. அதுபோல இவ்வகை சோதனை நம் தேவனுக்கும் நமக்கும் இடையே உள்ள உறவை சீர்படுத்தும், நமக்கும் நம் உலக உறவுகளுக்கும் இடையே உள்ள உறவையும் சீர்படுத்தும். இதற்கு தேவையானது ஒன்றே ஒன்றுதான்.
ரிஃப்ளெக்ஷன், அதாவது நம்மை சோதித்து நமது பாவங்களை தவறுகளை நாமே கண்டறிவது. யோசித்து பார்ப்போம். ஒரு நாளில் இருபத்தி நான்கு மணி நேரத்தை நம் தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறார். இவ்வுலக காரியங்களுக்காக எவ்வளவு நேரம் நாம் செலவழிக்கின்றோம்? அனைத்தும் அழிந்து போகக்கூடியவை. ஆனால் அழியாத சந்தோஷம் பெற தேவையான இக்காரியத்திற்காக நாம் நமது நேரத்தை செலவழித்தல் எவ்வளவு முக்கியமானதொன்றாக காணப்படுகின்றது. நம் அன்பர் இயேசு மத்தேயு இருபத்தி ரெண்டு இருபத்தி ஒன்றில் சொல்லியிருக்கிற வண்ணம், ராயனுக்குரியதை ராயனுக்கும் தேவனுக்குரியதை தேவனுக்கும் செலுத்த வேண்டும். இது பொருளை மட்டும் குறிப்பதல்ல, நம் நேரத்தையும் தான். ஆகவே நமக்கு ஈவாக கிடைத்திருக்கும் இந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தை நம் தேவனுக்கும் உலகத்திற்காகவும் செலவு செய்ய வேண்டும். எவ்வளவுக்கு எவ்வளவு நேரத்தை நாம் தேவனுக்கு நாம் செலுத்துகின்றோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு நன்மைகளையும் உலகத்துக்குரிய ஆசீர்வாதங்களையும் ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கொள்வோம் என்பதில் ஐயமில்லை. நாம் செல்ல வேண்டிய பாதையில் கற்களும் முற்களும் காணப்பட்டால் அவைகளை நீக்கிவிட்டு தானே அப்பாதையில் செல்வோம். ஏனென்றால் கல்லும் முள்ளும் நம் பாதத்தை காயப்படுத்தும் மற்றும் செல்ல வேண்டிய இடத்திற்கு நம்மை செல்ல முடியாமல் தடுக்கும். அதுபோல்தான் நாம் விண்ணகத்தை நோக்கி செல்லும் பாதையில் கிடக்கும் பாவமாகிய கல்லையும் முள்ளையும் அகற்றினால்தான் நம் தேவனிடம் சென்றடைய முடியும். ஆகவே தூய ஆவியானவரின் துணையுடன் இதுவரையில் நம் பாவங்களை உண்மையான உணர்வோடு சீரியஸாக நினைத்து பார்க்காமல் இருந்திருந்தால் இன்றே இக்காரியத்தை செய்ய முற்படுவோம். வெற்றி வாழ்க்கையின் முதற்படியிலே ஏறுவோம். ஜெபம் செய்வோம். எங்களை மீட்க வந்த உலக மீட்பரே, நாங்கள் அறிந்தோ அறியாமலோ தெரிந்தோ தெரியாமலோ நாங்கள் செய்த அனைத்து பாவங்களையும் உம் பாதத்தில் வைக்கின்றோம். இரத்தாம்பர சிகப்பாக இருக்கும் எங்கள் பாவங்களை உமது பரிசுத்த இரத்தத்தினால் கழுவி வெண் பஞ்சை போன்று மாற்றுவீராக. ஆம் இறைவா, விண்ணகத்திலே வாழ தேவையான இந்த பாவ மன்னிப்பு கோரும் காரியத்தை நான் இன்றே செய்ய எனக்கு உதவி புரியும். ஆமேன்.